பூர்வமாக இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் என்றால் என்ன என்பதை ஓரளவு நாம் அறிந்து வைத்திருப்போம். சூரிய கிரகணம் என்றால் சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கு இடையில வரும் பொழுது சூரிய ஒளி என்பது பூமியின் மீது படுவதிலிருந்து தடுத்து பகல் நேரத்தையே ஒரு இருள் சூழ்ந்ததாக மாற்றும். அதை சூரிய கிரகணம் என்கிறோம். அதே போல சந்திர கிரகணம் என்றால் பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது பூமியினுடைய நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. அதனால அந்த இரவு என்பது வழமையை விட கூடுதல் இருள் சூழ்ந்ததாக இருக்கும் என்பது விஞ்ஞானத்தினுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. இதுல இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிற, எச்சரிக்கை செய்திருக்கிற ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அது பற்றி பார்ப்பதற்கு முன்னால் பொதுவாக இந்த மனிதர்கள் இந்த உலகத்தினுடைய இயக்கங்களை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள், இந்த உலகம் இயங்குவதற்கென்று இறைவன் சில நியதிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இரவும் பகலும் மாறி மாறி வருவதையும், கோடை காலமும் குளிர்காலமும் மாறி வருவதும், இது போன்ற நியதிகளை எல்லாம் இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். இப்ப இந்த நியதிகளின் விஷயத்துல மனிதர்களுடைய பார்வை எப்படி இருக்கும் என்றால், எல்லாவற்றையுமே வீணாகவும் விளையாட்டாகவும் ரசிக்கக்கூடிய விஷயங்களாகவும் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து இந்த உலகத்தில் நாம் எப்படி இன்பம் அடையலாம் என்பதுதான் மனிதர்களுடைய ஒரு நோக்கமாக, முயற்சியாக, எண்ணமாக இருக்கும். உதாரணத்திற்கு கடுமையான குளிர்காலத்தையும் வெயில் காலத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கூறியிருக்கிறார்கள்? கடுமையான வெயில் என்பது நரகத்தினுடைய ஒரு மூச்சுக்காற்றாகும் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப கடுமையான வெயிலை நாம பார்க்கும் பொழுது அந்த நரகத்தினுடைய மூச்சு காற்று நமக்கு நினைவுக்கு வர வேண்டும், அது பற்றிய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் அந்த வெயிலில் தான் கடற்கரையில நிர்வாணமாக சன்பாத் எடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையை வெள்ளையர்கள் ஏற்படுத்தி வைத்திருப்பதை பார்க்கிறோம். அதே போல கடுமையான குளிர்காலத்தை நரகத்தினுடைய இன்னொரு மூச்சுக்காற்று என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த குளிர்காலத்தை மனிதர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அதனை ஒரு கிளைமேட் என்ஜாய்மெண்ட், சீதோசன நிலையை அனுபவிப்பதற்காக அதனை எடுத்துக்கொள்கிறார்கள். நல்ல குளிராக இருந்தாலும் கூட ஏதாவது வெட்ட வெளியில தீ மூட்டி கொண்டு அங்கே ஏதாவது சமைத்து சாப்பிட்டு கொண்டு அதை வந்து ஒரு இன்பமாக கழிப்பதை மனிதர்கள் வாடிக்கையாக கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் கடுமையாக குளிரின் நேரத்தில் நமக்கு எது நினைவுக்கு வர வேண்டும் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு? இது நரகத்தினுடைய இன்னொரு மூச்சு காற்று.
இப்படி இறைவனை நினைவு கூற வேண்டிய, இறைவனுடைய எச்சரிக்கைகளை நினைவு கூற வேண்டிய, இறை தூதரின் முன்னறிவிப்புகளை நினைவு கூற வேண்டிய எல்லா சூழல்களையும் இந்த மனிதர்கள் ஒரு பொழுதுபோக்காக, வேடிக்கையாக, கேளிக்கையாக பார்க்கிறார்கள் என்பதை நடைமுறையில் காண்கிறோம். அதே மாதிரி தான் இந்த சந்திர சூரிய கிரகணத்தையும் இன்றைக்கு எப்படி வேடிக்கையாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த கிரகணங்கள் ஏற்படும் பொழுது அரசு சார்பிலேயே சில இடங்கள்ல தொலைநோக்கிகள் ஏற்படுத்தப்பட்டு அந்த தொலைநோக்கியின் வாயிலாக அதனை நீங்கள் கண்டு களித்து மகிழலாம். அப்படி ஒரு பொழுதுபோக்காக, ஒரு வேடிக்கையாக இதனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்களே தவிர, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இறை அத்தாட்சிகள் என்ன? விஞ்ஞானிகளில் பெரும்பாலானவர்கள் இறைவனை மறுக்கக்கூடியவர்கள், இறை மறுப்பாளர்கள் என்கிற காரணத்தினால் அவர்களுடைய பார்வை அதை தாண்டி செல்லாது. அதை தாண்டிய விஷயங்களுக்கு, அதாவது விஞ்ஞானத்தில் பதில் இல்லாத விஷயங்களுக்கு அதற்கு பதில் இல்லை என்று முடித்து விடுவார்களே தவிர அதனை சிந்தனையில் செலுத்தி அதற்கு பதிலை தேடுவதற்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். இப்ப அதற்கான பதிலை எல்லாம் திருமறை குர்ஆனில் மட்டும்தான் காண முடியும். காரணம், இந்த திருமறை குர்ஆனில் தான் இறைவனுடைய வார்த்தை, இந்த உலகத்தை படைத்த இறைவனுடைய வார்த்தை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சந்திர சூரிய கிரகணத்தை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது? இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றான்? இந்த உலகம் இயங்குவதற்கென்று சில நியதிகளை ஏற்படுத்தி, ஷஹர சம்ச வல் கமர், அல்லாஹ் இந்த சூரியனையும் சந்திரனையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். அவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட பாதைகளில் தவணையில் நீந்தி வருகின்றன என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை எப்படி திருமறை குர்ஆன் பல்வேறு இடங்கள்ல தெளிவுபடுத்துகிறது என்று சொன்னால், சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான். சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது என்றால் இரவு வரவேண்டிய நேரத்தில் பகல் மாறி வந்து விடாது, பகல் வரவேண்டிய நேரத்தில் இரவு மாறி வந்து விடாது. ஏனென்றால் ஒவ்வொரு கோளும் முந்திவிட்டது என்று சொன்னால் அந்த இயக்கம் என்பது தலைகீழாக இருக்கும். அந்த மாதிரியாக ஆகிவிடாமல் நாம நம்முடைய கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு தவணையில இந்த கோல இந்த கோள்களை நாம நீந்த செய்கின்றோம், நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் என்பதை இறைவன் சொல்லிவிட்டு, அதே இறைவன் தான் மற்ற நேரங்கள்ல பல்வேறு இடங்கள்ல சொல்லி காட்டும் பொழுது கியாமத்து நாளின் நெருக்கத்தில் இது போன்ற கிரகணங்கள் ஏற்படும் என்பதற்கு முன்னோட்டமாகத்தான் இந்த சந்திர சூரிய கிரகணங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆன் நபிமொழிகளின் வாயிலாக பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அதே இறைவன் இந்த உலகத்துல அந்த நியதிக்கு மாற்றமான சில முன்னோட்டங்களை ஏற்படுத்தி காட்டுகின்றான்.
இப்ப சூரிய சந்திர கிரகணத்தின் பொழுது இந்த கோள்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வருகிறது வருகிறது. இதனுடைய பொருள் என்ன? ஒன்றை ஒன்று நெருங்கி வருகின்றது, ஒன்றை ஒன்று பிடிப்பது போன்ற ஒரு காட்சியை இறைவன் அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த நியதிக்கு மாற்றமாகவே எச்சரிக்கைக்காக நமக்கு காட்டுகின்றான். இப்ப பூமி இருக்கின்றது என்றால் இந்த பூமியினுடைய ஒரு இயற்கை நீதி என்ன? இது இந்த பூமி அது அதன் மீது இருக்கக்கூடியவற்றை சுமக்க வேண்டும். அந்த பூமி நியதிக்கு மாற்றமாக குலுங்கினால் பிளந்தால் அதற்கு பெயர் பூகம்பம் என்று சொல்லுகிறோம். கடல் இருக்கிறது என்றால் அந்த கடலுக்கென்று இறைவன் விதித்த நியதி என்ன? குறிப்பிட்ட எல்லைக்குள் அது வந்து அலையடிக்க வேண்டும். அந்த நியதியை தாண்டி அது ஊருக்குள் வந்துவிட்டால் சுனாமி என்று சொல்லுகிறோம். அப்ப இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சில நியதிகளை அவனுடைய கட்டளை பிரகாரமே அவன் மீறக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்தும் பொழுது அதனை பேரழிவுகளாக நாம புரிந்து வைத்திருக்கிறோம் இல்லையா? காரணம், அந்த பேரழிவுகள் பாதிப்பை ஏற்படுத்துவதை நாம கண் முன்னால் கண்டு விடுகின்றோம். ஆனால் சூரிய சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இந்த உலகம் இதுவரை காணாமல் ஒரு முன்னோட்டமாக மட்டும் மனிதர்களுக்கு இறைவன் காட்டிக் கொண்டு இருக்கிற காரணத்தினால அதனை மனிதர்கள் ஒரு எச்சரிக்கையாக எடுக்காமல் ஒரு வேடிக்கையாக மட்டும் எடுத்துக்கொள்கிறார்கள். இதனுடைய இறுதிக்கட்ட நிகழ்வு எந்த நேரத்தில் ஏற்படும் என்பதை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான். ஃபைதா பரிகல் பஸர், பார்வைகள் நிலைகுத்தி நிற்கக்கூடிய அந்த நாளில், வஹஸஃபல் கமர், சந்திரன் ஒளி இழந்து போய், வஜுமிஅ ஷம்சு வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் ஒன்றிணைக்கக்கூடிய அந்த நாளில், யகூலுல் இன்சானு யௌமஇதின் ஐனல் மஃபர், மனிதர்கள் எங்கே விரண்டோடுவது என்று கதறுவார்கள் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப சூரியனும் சந்திரனும் ஒன்றிணையக்கூடிய அந்த நிகழ்வை இறைவன் மனிதன் காணும் பொழுது அந்த எந்த நேரத்தில் அது நடக்கும் என்று சொல்லுகின்றான். கியாமத்தினாலில் அது நடக்கும். அதனுடைய பாதிப்பை மனிதர்கள் வெளிப்படையாக காணும் பொழுது இனிமே எங்க விரண்டு ஓடுவது என்று சொல்லி கதறக்கூடியவர்களாக அந்த நாளில் இருப்பார்கள். அதனுடைய முன்னோட்டமாக அந்த கோள்களை எல்லாம் ஒரே நோருக்கு நேர்கோட்டில் கொண்டு வந்து இறைவன் நிறுத்தி, இதனால் தான் நேர்கோட்டில் நிறுத்தப்படுவதால் தான் இந்த கிரகணங்கள் ஏற்படுவது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய விஞ்ஞான அறிவுகளையும் நமக்கு கொடுத்த பின்னரும் கூட இந்த மனிதர்கள் அதனை எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வதில்லை. நினைத்து பாருங்கள், பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும் பொழுது ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டுதான் அது எந்தவித சப்போர்ட்டும் இல்லாம அந்தரத்தில் நீந்தி கொண்டிருக்கிறது. அந்த ஈர்ப்பு விசை ஒரு கோளில் கொஞ்சம் கூடுதலாக ஆகிவிட்டால் ஒன்றை ஒன்று மோதி சுக்குநூறாக ஆகிவிடும்.
வேகமாக சுழலக்கூடிய இரண்டு பொருட்கள் ஒன்றை ஒன்று மோதினால் என்னவாகும் என்பதை உலகத்தில் நாம கற்பனை செய்து பார்க்கிறோம். அதுவே நம்மை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய, நாம வசிக்கக்கூடிய, நமக்கு சில பலன்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய அண்ட சராசரத்தை இயக்கக்கூடிய இந்த கோள்கள் ஒன்றை ஒன்று மோதிவிட்டால் அதுதான் மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும். அந்த நிகழ்வை மனிதன் இறுதியாக கியாமத்து நாளின் பொழுது காண்பான். அப்ப அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு முன்னோட்டமாகத்தான் இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் இருக்கிறது. என்னதான் இறைவன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து சில நியதிகளின் அடிப்படையில, கால தவணையின் அடிப்படையில இவற்றை நீந்த செய்திருந்தாலும் இதனை மோதக்கூடிய சூழலை என்னால் ஏற்படுத்த முடியும் என்பதை காண்பிப்பதற்காகவே இது போன்ற அத்தாட்சிகளை ஏற்படுத்துகின்றான். பூகம்பங்களையும் சுனாமியையும் அல்லாஹ் அதற்காகத்தான் ஏற்படுத்துவதாக திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றானே. லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதியன் நாஸ். மனிதர்கள் சம்பாதிக்கக்கூடிய பாவங்களின் தீய வினைகளின் காரணமாக கடலிலும் தரையிலும் நாம் குழப்பங்களை மேலோங்க செய்வோம். அவர்களுடைய அந்த பாவங்களின் கூலியை சிலவற்றை பூமியிலேயே அவர்கள் சுவைக்க செய்ய வேண்டும் என்பதற்காக, அதனால தான் பூகம்பங்களையும் சுனாமிகளையும் ஏற்படுத்துவதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான கூலியை மறுமையில் தான் இறைவன் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பது யதார்த்தம். அந்த மறுமை நாளை நாமே நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். ஆனால் மறுமையில மட்டுமல்ல, பூமியிலும் சில நேரங்கள்ல உங்களை நாம் அந்த தண்டனையை கொடுத்து சுவைக்க செய்வோம், நீங்கள் என்னை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக என்கிற ஒரு அத்தாட்சிக்காகத்தான் இந்த பேரழிவுகளை இறைவன் ஏற்படுத்துகின்றானே. அது போன்ற ஒரு பேரழிவு எச்சரிக்கையை காட்டுவதாகத்தான் இந்த சூரிய சந்திர நிகழ்வுகள் இருக்கிறது. ஆனால் பூமியில் நிகழக்கூடிய பேரழிவுகள் நமக்கு வெளிப்படையான பாதிப்பை ஏற்படுத்துவதால் அதை கண்டு அஞ்சுகின்றோம். வானத்தில் நிகழக்கூடிய இந்த அத்தா அத்தாட்சிகள் குறித்து மனிதர்கள் பெரிய அளவுக்கு சிந்திக்காததன் காரணத்தினால அது பற்றி எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அதனை ஒரு வேடிக்கையாக எடுத்துக்கொள்கிறார்கள். இஸ்லாம் மட்டும்தான் அதனை எச்சரிக்கையாக சொல்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகணம் ஏற்பட்டு விட்டால் அவர்களுடைய முகங்கள் எங்கே கியாமத்து நாள் வந்துவிட்டதோ என்று அஞ்சக்கூடிய அளவிற்கு பதட்டத்தோடு காணப்படும். ஸலாத்துல் ஜாமியா என்று சொல்லி மக்களை எல்லாம் பள்ளிவாசலுக்கு அழைத்து தொழுகை நடத்துவார்கள். அந்த தொழுகையில இப்ப நம்ம தொழுத தொழுகையெல்லாம் மிக சுருக்கமான தொழுகை. சூரிய சந்திர கிரகண தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிரகணம் வெளி விலகும் வரைக்கும் நடத்தி இருக்கிறார்கள். அவங்க விலகுவதை எப்படி அறிந்து கொள்வார்கள்? பகல் நேரத்துல வெட்ட வெளியில தான் அவங்க பள்ளிவாசல்ல தொழுவாங்க. இப்ப பகல் நேரத்துல சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கிரகணத்தால் சூழ்ந்திருக்கக்கூடிய இருள் விலகும் வரைக்கும் தொழுகையில ஈடுபடுவாங்க.
வழக்கமாகவே அவர்களுடைய தனிமையான தொழுகை என்பது நீண்ட நெடிய தொழுகையாக இருக்கும். ஆனால் ஜமாத்தோடு தொழுகை நடத்தும் பொழுது பின்னால இருக்கக்கூடிய முதியவர்கள், குழந்தைகள், பலவீனர்களை எல்லாம் கருத்தில் கொண்டு சுருக்கமாக தொழுவிப்பதற்கு கட்டளையிட்டு இருக்கிற அதே அல்லாஹ்வுடைய தூதர் தான் இந்த கிரகண தொழுகையை மட்டும் நீண்ட நெடிய நேரம் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனுடைய ருக்குவும் சுஜூதும் மிக நீண்ட நெடிய நேரமாக இருந்தது. அந்த நாளில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடச் சொன்னார்கள், தான தர்மங்களை செய்ய சொன்னார்கள். காரணம், நம்முடைய கடைசி நாளாக அந்த நாள் அமைந்து விட்டது என்று சொன்னால் நல்லறங்கள் செய்த வகையில அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக நாம இருக்க வேண்டும் என்பதால் அந்த நாள் குறித்து அவ்வளவு எச்சரிக்கைகள் விடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இப்ப இந்த அடிப்படையில் தான் நாம வந்து இந்த சூரிய சந்திர கிரகணத்தை காண வேண்டும், பார்க்க வேண்டும். இந்த சூரியனும் இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயாத்தினா மின் ஆயாத்தில்லா, ஆயாத்தானி மின் ஆயாத்தில்லா. இந்த சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் இரண்டு அத்தாட்சிகள் என்று சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அத்தாட்சிகளுக்கு ஒரு பேரழிவு ஏற்படுவது போன்ற தோற்றத்தை, ஒரு முன்னோட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவது என்பதை நாம சாதாரணமாக கருதிவிடக் கூடாது. இந்த பேரழிவு என்பது கியாமத்து நாளினுடைய அழிவுக்கு ஒப்பாக திருமறை குர்ஆனில் சொல்லப்படுகிறது என்பதை நாம புரிந்து இதனை அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டி தந்த அடிப்படையில இது போன்ற நாட்களை கழிக்க வேண்டும். எதையெல்லாம் இந்த உலகம் நல்லது போல, உலக முன்னேற்றம் போல காட்டுகின்றதோ அதையெல்லாம் இஸ்லாம் அழிவு என்று சொல்லியிருக்கிறதை நாம பார்க்கிறோம். அல்லது இஸ்லாம் எதையெல்லாம் மனித குலத்தின் அழிவு என்று சொல்லியிருக்கிறதோ அதையெல்லாம் இந்த ஐரோப்பிய உலகம் உலகத்திலே நமக்கு தேவையான ஆகுமான நம்முடைய முன்னேற்றத்திற்கான விஷயங்களை போல காட்டியிருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு மதுபானத்தை இஸ்லாம் தடை செய்தால் அந்த மதுபானத்தை தான் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு சோசியல் ட்ரிங்காக, வீட்டுல டீ காபி குடிக்கிற மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை, ஐரோப்பிய கலாச்சாரத்தை ஏற்படுத்தி வைத்திருப்பதை அவர்கள் இன்று பார்க்கிறோம். உலகளாவிய அளவிலும் அதனை பெருக்குவதற்கு அவர்கள் பல முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றியும் கண்டு வருகிறார்கள். விபச்சாரத்தை இஸ்லாம் தடை செய்தால் அது மனித குலத்திற்கு அழிவு என்று சொன்னால் அதை தான் மிக முக்கிய விஷயமாக இவர்கள் முன்னெடுப்பதை, அதற்காக குடும்பங்களை சிதைக்கக்கூடிய பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை எல்லாம் பார்க்கிறோம். நாம சாதாரணமாக இன்றைக்கு கருதக்கூடிய இசை இஸ்லாம் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இசை இல்லாத இடமே இல்லை என்கிற அளவிற்கு அல்லாஹ்வால் வெறுக்கப்பட்ட விஷயங்கள் வியாபித்து போயிருக்கிறது. இப்படி இஸ்லாம் எதையெல்லாம் பாவமான காரியமாக, பேரழிவு மிகு காரியமாக இம்மையிலும் மறுமையிலும் மனித குலத்திற்கு இறைவனுடைய கோபத்தையும் வெறுப்பையும் பெற்றுத்தரக்கூடிய காரியமாக சொல்லி இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் இந்த உலகம் ஒரு கேளிக்கையான விஷயம் போல காட்டும். அதுபோலதான் இந்த சூரிய சந்திர கிரகணத்தையும் காட்டுகிறது. நாம இவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இஸ்லாம் என்ன அளவுகோலின்படி எந்தெந்த விஷயங்களை அணுகச் சொல்லுகின்றதோ அந்த பார்வையில் தான் எல்லாவற்றையும் அணுக வேண்டும். அந்த அடிப்படையில இந்த கிரகணங்கள் என்பது அல்லாஹ்வுடைய பேரழிவுகளினுடைய ஒரு முன்னோட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது. அதன் காரணத்தினால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் அதிகமாக நீண்ட நெடிய நேர தொழுகை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதையும் திக்ருகள் செய்வதையும், குறிப்பாக பாவ மன்னிப்புக்குரிய துவாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தகுஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி என்கிற பிரார்த்தனையை ஒரு நாளைக்கு எழுபது முறை கேட்பதாக சொல்கிறார்கள். அதனை தனியாகவும் ஓதுவ ஓதலாம் அல்லது தொழுகையில சஜிதாவிலும் ஓதக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பிரார்த்தனைகளை அவர்கள் ஓதுகிறார்கள். ஏராளமான பாவ மன்னிப்புக்கான துவாக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூவன் துஹிப்புல் அஃபுவன் ஃபஅஃபு அன்னி என்கிற துவாவாக இருக்கட்டும். அல்லாஹ் மிக மிக அதிகமாக விரும்பக்கூடிய பிரார்த்தனையாக இந்த தௌபா என்பது இருக்கிறது. அதனை இந்த நேரத்தில் அதிகமாக செய்வதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஆர்வூட்டியிருக்கிறார்கள். தான தர்மங்களை நாம அதிகமாக நாளைய தினம் செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இது போன்ற எச்சரிக்கைகளின் மூலமாக மனித குலம் அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக தம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இறைவன் விரும்புகிறான் என்பதை உணர்ந்தவர்களாக நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் மறுமை நாளுக்கு அஞ்சியவர்களாக அமைத்துக் கொண்டு செயல்பாடுகளை சீர்திருத்திக் கொண்டு நம்முடைய கடமையான தொழுகைகள் உபரியான வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், திருமறை குர்ஆனோடு தொடர்பற்றவர்களாக நாம இருந்தால் அதனோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளாக இருக்கட்டும், அன்றாட துவாக்களை மரணம் செய்யாதவர்களாக இருந்தால் அதனை மரணம் செய்து ஓதக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, திக்ருகளை அன்றாட ஓதக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹுக்கு உண்மையானவர்களாக அவனை நெருங்குவதற்குரிய முயற்சி செய்யக்கூடியவர்களாக நாம் நம்முடைய செயல்பாடுகளை சீர்திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதைதான் இது போன்ற எச்சரிக்கைகள் மூலமாக அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான் என்பதை உணர்ந்து நம்முடைய அனைத்து செயல்பாடுகளையும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட வகையில் அமைத்துக் கொண்டு நாளை மறுமையில் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.